வணக்கம். அஸ்ட்ரோ மணீஸ். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லேத்தியதே ஜென்ம பத்திரிக்கா. கற்றது கைமண் அளவு, கல்லாத உலகளவு. பாடறியேன் படிப்பறிவேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் எழுதறியேன் இலக்கணமும் நானறியேன். இந்த வகையில் சாட்சியும் காட்சியும் இந்த புகைப்படத்தை அல்லது படத்தை இருபது ஆண்டுகளாக நாம் மிகவும் பத்திரப்படுத்தி பராமரித்து காவல் காத்து சிறந்த முறையில் பேணி வளர்த்து வந்த காலத்திலும் தசாவதாரம் பத்து அவதாரங்களில் ஒரு அவதாரமும் சாட்சியும் தரவில்லை, காட்சியும் தரவில்லை என்பது உங்களுடைய சிந்தனைக்காக விழிப்புணர்ச்சிக்காக கூறுகிறேன். மேலும் இந்த ஜோதிடத்தில் பல பகுதிகள் பலவேறான அம்சங்களில் அவரவர்கள் பலன்களை எடுத்து கூறிக்கொண்டுள்ளார்கள். இன்றைய பதிவில் நாம் ஒரு சில தகவல்களை பார்ப்போம். அங்க பழுது. ஜனன லக்கணம் எதுவாயினும் அந்த லக்கணத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பதாம் ராசிகளில் பாவங்களில் கொடிய கிரகங்கள் இடம்பெற்று இருந்தால் அந்த ஜாதகருக்கு அபய குறைவு உடலில் உண்டாகி அவர் அங்கப்பழுது உள்ளவராவார். சில சமயம் புத்திர பேருக்கு உண்டான சுக்லத்தில் மலட்டுத்தன்மை இடம் பெற்று இருப்பினும் அதுவும் ஒரு பழுதாகவே கருதப்படுகிறது. இரண்டு, ஜனன லக்னாதிபதி ராகு அல்லது கேதுவுடன் கூடி எட்டு அல்லது பன்னெண்டாம் இடம் இட பாவங்களில் இடம்பெற்று இருந்து அவர்களுடைய தசாபுத்தியில் அந்த ஜாதகருக்கு அங்கஹீனம் உண்டா உண்டாக்கும் என்பதால் இப்படிப்பட்ட காலங்களில் அந்த ஜாதகர் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மூன்று, ஜனன லக்கணத்திற்கு ஏழில் செவ்வாய் அங்ககாரணம், இரண்டில் சூரியனும் பத்தில் சந்திரனும் பலம் பெற்று இருந்தால் அந்த ஜாதகருக்கு அங்கப்பழுது கண்டிப்பாக உண்டாகும். நான்கு, ஜனன லக்கணம் கடக லக்கணம் அல்லாத மற்ற லக்கணத்தையுடைய ஜாதகர்களுக்கு சந்திரன் லக்கணத்திற்கு பத்தில் நின்று அந்த பத்தில் நின்ற சந்திரனை சனி எங்கிருந்து பார்த்தாலும் மூன்று ஏழு பத்து பார்வையில் அந்த ஜாதகருக்கு ஒரு காலில் ஊனம் உண்டாகும் என்பது நமது மூல நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள அங்கப்பழுது அங்கஹீனம் பற்றிய தகவல்கள். இந்த தகவல்களை உலகெங்கும் உள்ள ஜோதிடர்கள் பின்பற்றி பயனடைய அன்புடன் வேண்டுகின்றேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து யூடியூப் நேயர்களுக்கும் ஜோதிட அபிமானிகளுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து தொடர்ந்து ஆதரவளிக்க கேட்டுக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக உங்களை வாழ்த்தி தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நான் மனதார நன்றியை கூறிக்கொண்டு இந்த பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைய எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் மற்றும் நவக்கோள்களையும் வேண்டி இந்த பகுதியை, இன்றைய தகவலுடைய பகுதியை இத்துடன் இனிதே நிறைவு செய்கிறேன். எனவே எனது கடந்த கால அனுபவங்களை அற பத்து பேரை கொன்றவன் அற வைத்தியன் பல அனுபவங்கள் உள்ளவர் சிறந்த ஜோதிடராக முடியும். எனவே அனுபவமே, பாரம்பரிய அனுபவமே எல்லோரும் இந்த இருபதாம் நூற்றாண்டில் பாடம் ஆன்லைன் மூலம் பாடம் கற்று உடனே இன்ஸ்டன்ட் காஃபி போல் இன்ஸ்டண்ட்டாக உடனே ஜோதிடர் ஆக முடியும் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா என சிந்தனைக்கு உரியது. எனவே ஜோதிடம் அனைவருக்கும் வருமா என்றால் அது அதனுடைய அமைப்பு பிரகாரமே ஜோதிடர், முதல் தர ஜோதிடர், இரண்டாம் தர ஜோதிடர் மற்றும் ஜோதிடத்தை அனைவரும் கற்றுக்கொள்ளலாம். அது ஒரு ஒரு கல்வி அல்லது புதனுடைய உடைய பலம் அதிகமாக இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அதையும் ஒரு கல்வியாக கற்றுக்கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். அதில் எந்த விதமான தவறு கிடையாது. ஆனால் அனைவருமே ஜோதிடர் ஆகிவிட முடியுமா என்பது கேள்விக்குறியே. எனவே இந்த தொடர்ந்து இந்த பகுதியில் சில தகவல்களை உங்களிடம் வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தபடியாக ஒரு தகவலுடன் உங்களை சந்திப்பதில் பெரு மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள். அடுத்து ஒரு முக்கியமாக உதாரண ஜாதகங்கள் மூலமாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் இந்த அங்கப்பழுது பற்றிய தகவல்களுடன் இனிதே நிறைவு செய்கிறேன்.